யாரை தொட்டாலும் வெளியே அனுப்பிடுவானா? கயிறை புடிச்சா வெளியே ஏறும். யாரும் எடுத்துருங்க. என்ன கையை பின்னாடி கட்டுங்க, கையை பின்னாடி கட்டிக்கோங்க.
எல்லாரும் கையை பின்னால நீ கட்டு, நாங்க கயிறு வச்சு கட்டலாம்.
ஆமா, கட்டு கட்டு.
மரியாதை நடந்துக்கோ, இல்ல நாங்க கயிறு வச்சு கட்டி விட்டு பாத்துக்கோ.
முருங்க ஆள் கட்டல.
சரி, எல்லாருமே கிடையாது, இவங்க யாருக்கும் நல்ல வேலை. ஏய், மண்டே கப்பல முட்டா மேல சுத்திட்டு இருக்கான்.
மண்டை கம்பள விட்டு அப்படின்னு
புனைய மாதிரி சுத்தமா சுத்துவியா? சபா சபா, உருளைக்கிழங்கு எடுத்தா
பாத்து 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 பாத்து. அவன் வண்டியில பாஸ் கொடுப்பா, நீ எங்கேயோ போயிட்டு இருக்க.
பார்க்கணும், எவன் ஜெயிக்கான்னு பார்க்கணும்.
டாட்டா என்ன
ஏழை, அவன் என்ன கோயிலுக்கு மாலை போட சுத்தி சுத்திட்டு இருக்கான்.
தம்பி, அவன் வண்டியில நின்னுக்கோ.
சுத்துறா. ஏய், தலையை குளிரே அப்படி. அவன் சாமி முன்னாடி சுத்தமா சுத்திட்டு இருக்கான் பாரு. சரியா சுத்துறா. மண்டை பிடிக்க ஆரம்பிச்சுடா.
டாட்டா என்ன பரவாயில்ல, நீ தப்பா என்ன நினைச்சேன்.
அப்படி
அந்த டீம் சரியா சுத்த மாட்டேங்குது.
போட்ட போட்ட போட்ட. ஏ அப்பா, எத்தனாவது சுத்துருவேன்?
பாத்து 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 பாத்து, பையன் போ, பையன் போ.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா,
தலை கம்பள இருக்கணும் பாத்தியா? தலை கம்பள இருக்கணும் பாத்தியா? Very good, very good. எங்க டீம் வந்து சரியா பிடிக்காம போயிட்டு இருக்கு.
எல்லாரும் புரியுற வருவதை சுத்தி விடு தம்பி. 1 2 3 4 5. சபாஷ்.
பாத்து நல்லா இல்லையா?
சரி, வெரி குட். பாத்துடா. ஏப்பா பாத்து எங்க?
நல்லா இல்ல.
சபாஷ் சபாஷ், பாத்து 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 பாத்து.
சரி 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 சரி. பாருங்க பாருங்க. ஏன் ஒண்ணும் செய்யாது. கபடி விளையாட்டில் அதிகப்படியாக அவங்க ஒண்ணும் செய்யாது. என்னடா நடக்குது இங்க? நான் மேல வந்துட்டேனா? சுக்கா வந்துட்டேன். சுக்கா ரொம்ப சரியான ஆளு.
ஏ 10 தான் சுத்துருவோம். பெரும்பாலும் சுத்திக்கிட்டே இருக்கா பாரு. போச்சு வர்றான்.
ஏ இல்ல, அவன் டீமுக்கு பாஸ் பண்ணா இல்லையா?
வெரி குட், வெரி குட். சரியான போட்டி, சரியான போட்டி.
எந்த டீம் போனான்
என்ன எல்லாம் முடியாரா?
அவன் கிடையாது, அவன் டீமுக்கே போல, அவன் டீம் போயிட்டான்.
அங்கே போய் டீம்ல நிக்கிற இங்க யாரும் வரக்கூடாது. இங்க உனக்கு இடமே இல்லை, வந்துவா.
டீமுக்கு போவாங்க பாஸ்.
அங்கே இல்ல, உன் டீம் இல்ல.
சரி, ஓகே, அந்த டீம் வெற்றி பெற்றது.
ஏன்னா போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் சுத்திட்டு இருக்க எவ்வளவு அவங்க
இன்னும் யோசிச்சு முடிச்சுட்டாமாமா? முடிஞ்சு முதல் பரிசு கிடைச்சிருக்காங்க.
போயிட்டா போயிட்டா. Very good, very good, very good. அடுத்து சமா சரியா.